இரண்டு அம்மா, சின்னவயசு NagaChaitanya இப்படித்தான். நாகார்ஜுனா குடும்ப ரகசியத்தை அவிழ்த்துவிட்ட அமலா. ஒரு நடிகர் வேறு ஒரு மொழியில் நடித்தாலும் அவருடைய படங்கள் மாற்று மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டு அங்கும் ஹிட் ஆகிறது என்றால் அந்த நடிகரின் நடிப்பு எந்த அளவிற்கு மக்களை ஈர்த்திருக்கும். அப்படிப்பட்ட நடிகர்தான் AkkineniNagarjuna. இவர் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக உள்ளார். இருப்பினும் தமிழ் படங்களிலும் சில பாலிவுட் படங்களிலும் நடித்து வருகிறார். மேலும் இவர் நடித்த பல தெலுங்கு படங்கள் தமிழில் டப்பிங் செய்யப்பட்டு ஒளிபரப்பப்பட்டுள்ளது. அந்த படங்கள் அனைத்துமே தமிழ் மக்கள் அனைவராலும் பெரிதும் பார்க்கப்பட்டு வருகின்ற படங்களாக உள்ளது. இவருக்கு NagaChaitanya மற்றும் அகில் என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இவர்களின் NagaChaitanya நாகார்ஜுனாவிற்கும் அவரது முதல் மனைவிக்கும் பிறந்த மகன். அதாவது 1984ஆம் ஆண்டில் தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளரான ராமநாயுடுவின் மகளான லட்சுமி நாயுடுவை திருமணம் செய்து கொண்டார். அதற்கு பிறகு 4 வருடங்கள் கழித்து இருவரும் விவாகரத்து பெற்றனர். அதற்கு பிறகு தமிழ் சினிமாவின் டாப் ஹீரோயினாக வளர ஆரம்பித்த அமலாவை கரம் பிடித்தார். அமலாவுடன் திருமணம் செய்து கொண்ட பிறகு நாகார்ஜுனா அவருக்கும் அமலாவிற்கும் பிறந்தவர்தான் அகில். NagaChaitanya மற்றும் அகில் இருவருமே தற்போது தெலுங்கில் நடிகர்களாக வளர்ந்து வருகின்றனர். இருப்பினும் கடந்த சில மாதங்களாகவே இருவருக்கும் வெளியாகும் படங்கள் பெருமளவிலான வரவேற்பு பெறாமல் தோல்வியையே சந்தித்து வருகிறது. முன்னதாக NagaChaitanya மற்றும் சமந்தா இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டு திரை பிரபலங்களின் முன்னணி காதல் ஜோடியாக இருந்தனர். ஆனால் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு திடீரென்று இவர்களும் விவாகரத்து பெற்று பிரிந்ததை அடுத்து NagaChaitanya மற்றும் சமந்தா இருவரும் தங்களது திரை வாழ்க்கையில் பிஸியாக நடித்து வருகின்றனர். இந்த நிலையில் நாகார்ஜுனாவின் முதல் மனைவிக்கு பிறந்த மகனான NagaChaitanya பற்றி நாகார்ஜுனாவின் இரண்டாவது மனைவியான அமலா சில விமர்சன கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதாவது, NagaChaitanya என்னுடன் வளரவில்லை, அவரது தாயுடன் தான் சென்னையில் தங்கியிருந்தார். இருப்பினும் அவ்வப்போது தனது தந்தையை பார்ப்பதற்கான ஹைதராபாத்திற்கு வந்து செல்வார். அப்படி வரும்போது எல்லாம் தந்தையுடன் அதிகமாக நேரத்தை செலவிடுவார். மேலும் அகிலும் நாக சைதன்யாவின் வருகைக்காக எப்போதுமே காத்திருப்பான். அகில் மற்றும் NagaChaitanya இருவருக்கும் நல்ல பிணைப்பு இருந்தது. எந்த அளவிற்கு தனது தந்தையுடன் NagaChaitanya நேரத்தை செலவிடுகிறாரோ அதே போன்று அகிலுடனும் செலவிடுவார். NagaChaitanya குறும்பு செய்ததில்லை. அதே போன்று அகிலும் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பான். இருவரின் படங்கள் வெளியாகும் போதெல்லாம் என் இதயம் எப்பொழுதுமே படபடக்க ஆரம்பித்துவிடும் என்று NagaChaitanya குறித்தும் அவர் அகில் மற்றும் நாகார்ஜுனாவுடன் நெருக்கமாக இருப்பது குறித்தும் தன்னுடைய சைத்தன்யா நெருக்கமாக இல்லாமல் இருந்தாலும் அவருக்கும் தனக்கும் இருக்கும் பிணைப்பை அழகாக தெரிவித்துள்ளார் அமலா. இதன் மூலம் நாக சைத்தன்யாவிற்கு அருமையான இரண்டு தாய்கள் அமைந்துள்ளனர் என்று கமெண்ட்கள் முன்வைக்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.